அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மளுடைய வாழ்வு சந்தோஷமாக இருக்கணும். நம்மளுடைய வீட்டில் உள்ளவர் மக்கள் எல்லா நபர்களுமே சந்தோஷமாக இருக்கணும். இதற்கு மூன்று காரணங்கள் உண்டு. ஒன்று, வீட்டில் மன அமைதி வேண்டும். ரெண்டாவதாக, வீட்டினுடைய இறைவனுடைய அருள் இறங்க வேண்டும். மூன்றாவதாக, ரஹ்மத்தினுடைய வானவர்கள், அல்லாஹ்வினுடைய அருள் பொருந்தி அந்த வானவர்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வந்து செல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வீடு எல்லா விதத்திலும் சுத்தமானதாகவும் நன்மையானதாகவும் இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளும் நம்ம வீட்டில் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய உதவியினால் நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய குடும்பத்தவர்களுடைய வாழ்க்கையும் சரி, பரக்கத்து பொருந்தியதாகவும் நன்மையானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுலபமான ஒரு வழியை சொல்கிறாங்க. அந்த வழி என்ன தெரியுமா? நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மஜ்தமா கௌமன் ஃபி பைத்தின் மின் புயூத்தில்லா, எந்த ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹ்னுடைய வீடுகளிலிருந்து ஏதாவது ஒரு வீட்டில் ஒன்று சேர்கிறார்களோ, அது பள்ளிவாசல்களாக இருக்கலாம் அல்லது நம்மளுடைய வீடுகளாக இருக்கலாம், நம்ம குடும்ப உறுப்பினர்களாக ஒன்று சேர்கிறோம், இறைவனை தொழுது குர்ஆன் ஷெரீஃபை ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள். குர்ஆன் ஷெரீஃபை அந்த இடத்துல தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் அல்லது மற்ற நபர்களுக்கு பள்ளிவாசலிருந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த சூழ்நிலைகளில் அல்லாஹு தாலா அந்த இடத்துல சக்கீனத்து, நிம்மதியை இறக்குகிறான். அது நம்மளுடைய வீடாக இருக்கலாம் அல்லது பள்ளிவாசலாக இருக்கலாம். அந்த இடத்துல சக்கீனத்தை அல்லாஹு தாலா நிம்மதியை இறக்குகிறான். மேலும் அந்த இடத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத்தை இறக்குகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக சொல்ல வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அல்லாஹ்வுடைய அருள் பொருந்திய அந்த மலக்குமார்கள் அந்த இடத்துல சூழ்ந்து நின்று எல்லா நிகழ்வையும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை இறைவனுக்கு எடுத்து காட்டுறாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார் இந்த இடத்துல இருந்து உன்னை குர்ஆன் ஷெரீஃப் ஓதுகிறார், தொழுகிறார் என்று அந்த இடத்திலிருந்து எடுத்து காட்டுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லி தர்றாங்க. பொதுவாக பாருங்க, நம்ம எதையெல்லாம் தொலைத்தோமோ அதையெல்லாம் தொழுகுவதின் மூலமாக, குர்ஆன் ஷெரீஃபை வீட்டில் வச்சு ஓதுறதின் மூலமாக நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்க, நம்ம தொலைத்ததை நம்ம தொழுகையும் குர்ஆன் ஷெரீஃபை ஓதுவதையும் தான் என்பதை நம்ம மறந்துட்டோம். அவ்வாறு மறந்ததனுடைய விளைவுகள் தான் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறோம். இதை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக.